பூமாரி, எனக்கு இந்த ஊரு நல்லா பிடிச்சு போச்சு தெரியுமா? இன்னும் நாலு நாளைக்கு நானும் நான் பேசாம இங்கே இருப்பேன் பாத்துக்கோ. ஓஹோ அப்படியா? நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, புரியுதா? ஆமா, ஸ்கூல் இருக்கதான் செய்யும். ஸ்கூல் என்ன ஓடியா போவும்? ஸ்கூல் எங்க இருந்துச்சோ அதே இடத்துல தான் இருக்கும். பெரிய comedy பண்ணிட்டியோ, சிரிப்பே வரல சரியா? ஒழுங்கா நாளைக்கு காலையில எஞ்சி ஊருக்கு கிளம்பணும் பாத்துக்கோ. பூமாரி பூமாரி, நீ நினைச்சா கண்டிப்பா முடியும். நீ உங்க மீனாமா கிட்ட சொல்ல, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் நம்ம இங்கே இருந்துட்டு போவோம். இங்க நல்லா சுத்தி பார்க்க இடம் வண்டிலாம் நிறைய கிடக்குல. இங்க பாரு தீபி, தேவையில்லாம பண்ணாத சொல்லிட்டேன். அப்புறமா சித்திக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, ஊருக்கு போனது போகாததுமா உனக்கு நல்லா கொட்டு விழும். பூமாரி பூமாரி ப்ளீஸ் பூமாரி, ரெண்டே ரெண்டு நாளாச்சும் இங்கே இருப்போமே. தீபி சொன்னா கேளு, தேவையில்லாம என்கிட்ட வம்பு கூட்டம் போட்டு கிடக்காத, போய் பேசாம தூங்கு. ஆமா, எனக்கு தூங்க தெரியாது பாரு. இன்னும் நிறைய இங்க சுத்தி பார்க்க வேண்டிய இடம்லாம் கிடக்குதுன்ட்டு மீனம்மா சொன்னாங்கல்ல, நீ ஏன் இப்படி பண்ற? ஆ ஆமா, அதுக்கப்புறம் ஸ்கூல்ல ஹோம்வொர்க் எல்லாம் சேர்ந்துகிட்டே போகும், நீ தான் வந்து எழுதுவியோ எனக்கு பதிலா. அவ்வளவுதான் பிரச்சனையா? நானே உனக்கு எழுதி தரேன், அதுல என்ன வந்துட போகுது? உனக்கு எல்லா ஹோம்வொர்க்கையும் நானே எழுதி தரேன் என் கைப்பட, புரியுதா? யாரு நீனா? உன் பழைய ஹோம்வொர்க்ல ரெண்டு பக்கம் இன்னும் மிச்சம் கிடக்குது, அத கூட எழுதுறதுக்கு உனக்கு துப்பு இல்ல. நீ வந்து எனக்கு எழுதி தர போறியோ? நல்ல கதை விடாத என்ன. பூமாரி ப்ளீஸ் பூமாரி, மீனாம்மா கிட்ட சொல்லலாம், ரெண்டு நாளாச்சும் இருந்துட்டு போவோமே. நான் சொல்ல மாட்டேன், தேவனா நீயே சொல்லிக்கோ. ஏன் அங்க பாரு, உன் தங்கச்சி வர்றா, இரு, அவகிட்ட எப்படி பேசுறேன்ட்டு பாரு. அவகிட்ட போய் வம்பிழுக்காத, மீனா மட்டும் நேர போய் சொல்லிடுவா. பூமாரி அக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க உட்கார்ந்து? தூங்க வரலையான்ட்டு அம்மா கேட்டு விட்டாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றேன்பா, நீ போறியா? அப்படியா, சரி, அப்ப நானும் இங்க இருக்கட்டுமா? ஆ இரு இரு. ஆ பாப்பா, வேணா வந்து என் மிந்தில உட்கார்றியா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் நிக்க தான் போறேன். இப்பதானே சொன்னேன் இங்க இருக்கட்டான்ட்டு. இருக்கட்டான்ட்டா உட்காருன்னு தானே அர்த்தம். அப்படியா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது சரியா? நான் நிக்க தான் போறேன், நான் உட்கார மாட்டேன். சரி ஓகே, நீ எவ்வளவு நேரம்னா நின்னுக்கோ சரியா, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி, இந்த ஊருக்கு நீ முன்னாடி வந்திருக்கியோ? ஆமா வந்திருக்குன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில வந்திருக்கேன். பூமாரி அவ சின்ன பிள்ளையா இருக்கையில வந்திருக்காளாம். அவ ஏற்கனவே சின்ன பிள்ளைதான். என்ன ஓவரா கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டே இருக்க? ஏய் சும்மா இரு, மீனாம்மா கிட்ட போய் சொல்லிடுவா. பாப்பா நல்லா இருப்ப, கொஞ்சம் சிரிக்கிறத நிறுத்துறீங்களா? எரிச்சலா வருது. ஓ அது சரி, சரி ஓகே, நான் சிரிக்கலப்பா. இந்த ஊர்ல நிறைய சுத்தி பார்க்க வேண்டிய இடம்லாம் இருக்கோ. நீ சின்ன பிள்ளையா இருந்தீல, அப்போ நிறைய இடத்துக்குலாம் போயிருக்கியோ? பூமாரி அக்கா, இந்த அக்கா ஒரே சிரிச்சுக்கிட்டே இருக்கு, எனக்கு பாக்குறதுக்கே பிடிக்க கிடையாது. ஏய் தீபி சிரிக்காத, சும்மா இரு. சொல்ல, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்ல. ஆமா நிறைய இடம் இருக்கு எங்க பாட்டி ஊர்ல. அப்ப நாளைக்கு ஒரு நாள் இங்க இருந்து நிறைய இடம் சுத்தி பார்ப்போமா? நீ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேனே.
என்னது, நான் சொன்னா கேட்க மாட்டியா? வேற யார் சொன்னா கேப்பியா? நான் எங்க பூமாரி அக்கா சொன்னாதான் கேப்பேன். பூமாரியும் நானும் சிஸ்டர்ஸ், புரியுதா உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பூமாரி அக்கா எனக்கு மட்டும்தான் அக்கா, உனக்கெல்லாம் கிடையாது. ஓடிப்போ. பூமாரி, அவள பாரு, நண்டு மாதிரி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுறான்ட்டு. அமைதியா இரு தீபி, ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடக்க நைட்டு நேரத்துல? நீ எனக்கு தானே சிஸ்டர், அவளுக்கா சிஸ்டர்? நான் யாருக்குமே சிஸ்டர் கிடையாது. கொஞ்சம் அமைதியா இருங்க ரெண்டு பேரும். ஏ நண்டு, இங்க பாரு. என் பேர் ஒண்ணும் நண்டு கிடையாது, எனக்கு ஒரு பேர் இருக்கு சரியா? சரி, உனக்கு பேரே இருக்கட்டும், நான் உன்னை அப்படிதான் சொல்லி கூப்பிடுவேன். நண்டு, இங்க பாரு, பூமாரி என்னோட சிஸ்டர், அவ எனக்கு மட்டும்தான் சிஸ்டர், புரியுதா? யார் சொன்னா? பூமாரி அக்கா இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க எங்க வீட்டுக்கே வந்துருவாங்க. எங்க அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட சொல்லிருக்காங்க தெரியுமா உனக்கு? யார் சொன்னா? மண்டையோட கொட்டினேன்னு வச்சுக்கோ, மண்டை புஸ்ஸுட்டு வீங்கிரும் பாத்துக்கோ. பூமாரி எங்கேயுமே வர மாட்டா, அவ என் கூட எங்க வீட்லயே தான் இருப்பா. நாங்க பெருசா வளர்ந்து காலேஜுக்கெல்லாம் போவோம், அப்பவும் நாங்க சேர்ந்தே தான் படிப்போம் பாத்துக்கோ. பூமாரி அக்கா காலேஜ் எல்லாம் எங்க வீட்ல வச்சு தான் படிப்பா, எங்க அம்மா சொல்லிருக்காங்க. பூமாரி அக்கா ஆமா தானே? என்ன பூமாரி பேசாம இருக்க? அவ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏய் என்ன உங்க யாருக்கும் தூக்கம் வர கிடையாதா? இப்படி உட்கார்ந்து நைட் நேரத்துல பேசிட்டு இருக்கீங்க. ஏண்டி உன்னை பூமாரி வந்து கூட்டிட்டு வான்னு சொன்னேன், நீயும் இங்கே நிக்கிற.
எம்மா, இந்த தீபி அக்கா இருக்கல்ல, அவள எனக்கு பிடிக்க கிடையாது, அவள அவ வீட்டுக்கு போக சொல்லு.
ஏய் என்னாச்சு பாப்பா, ஏன் இப்ப அழுதுட்டு இருக்க? அழாத, கண்ணத்தோட.
அந்த அக்கா ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்கு, ஒழுங்காவே இருக்க மாட்டேங்குது என்கிட்ட.
என்ன ஆச்சு பூமாரி? தீபி என்ன சொன்ன பாப்பா கிட்ட?
பாப்பா அழாத, அவ உன்கிட்ட என்ன சொன்னா? ஒண்ணும் சொல்லலையே, நீ ஏன் இப்படி அழுகுற? பூமாரி அக்கா, நீ இருந்து பார்க்க தானே செஞ்ச, நீ இப்ப அவகிட்ட சொல்லணும் சரியா? நீ வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்க வீட்ல வந்து என் சிஸ்டரா தான் இருப்பேன்ட்டு அவகிட்ட சொல்லு.
ஏய் என்ன ஆச்சு? பூமாரி பெரிய பொண்ணு அனுப்புறோம் நம்ம வீட்டுக்கு வருவாளா? என்ன இது?
ஆமா, பூமாரி அக்கா பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு தான் வருவா. நம்ம வீட்ல இருந்து தான் அவ காலேஜ் போவா. நீ அப்படிதானே எனக்கு சொன்ன? எனக்கு சாப்பாடு தெரியல, அந்த கதை தானே சொல்லுவேன்.
ஆமாடி வருவா, காலேஜ் போன பிறகு தானே வருவா.
அப்படி சொன்னதுக்கு இந்த தீபி அக்கா என்ன மண்டையிலே கொட்டி புசுண்டு வீங்கிருன்ட்டு சொல்றா.
தீபி பாப்பா கிட்ட அப்படி எல்லாம் பேசக்கூடாது, ஏன் அப்படி பேசுன?
ஆமா பின்ன, பூமாரி எங்கேயும் வர மாட்டா சரியா? அவ எங்க வீட்லயே தான் இருப்பா.
சரி இருக்கட்டுமே, வேணான்ட்டு நான் சொல்லவே கிடையாதே. நீ எதுக்கு அதுக்கு பாப்பா கிட்ட இவ்வளவு ஹார்ஸா நடந்துட்டு இருக்க? பெரிய பொண்ணு தானே நீ?
ஆமா பெரிய பொண்ணுதான், நான் ஒண்ணும் சின்ன குழந்தைன்னு சொல்லவே கிடையாது. அதுகாண்டி பூமாரி உங்க வீட்ல வந்து இருப்பான்ட்டு அவ சொல்லுவா, நான் அதை கேட்டுட்டே இருக்கணுமா? பூமாரி எனக்கு மட்டும்தான் சிஸ்டர்.
ஏன் அப்படி சொல்ற?
பாப்பாக்கும் சிஸ்டர் தானே? பூமாரி உனக்கு சிஸ்டரா இருக்கிறத விட பாப்பாக்கு தான் முதல் சிஸ்டர் தெரியுமா உனக்கு?
பூமாரி, இவங்க என்ன சொல்றாங்க பாத்தியா? நீ அந்த பாப்பாக்கு தான் முதல் சிஸ்டரா அப்படியா? தீபி, ஏன் தேவையில்லாம பிரச்சனை பெருசுபடுத்திட்டு இருக்க? அமைதியா இரு. நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் சொல்வ பூமாரி, எனக்கு நல்லா தெரியுமா? நீ கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிடுவேன்னு நினைக்கேன், என் கூட எல்லாம் இருக்க மாட்டேன். அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது சரி, அவ இஷ்டத்துக்கு பேசாத. அப்படிதான் நல்லா தெரியுதே. நீ இப்ப கூட அந்த குட்டி பாப்பாக்கும் உங்க மீனா அம்மாக்கும் தான் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டேங்க பாத்துக்கோ. லூசு லூசு லூசு. ஆமா, நான் தான் லூசு. நீ ஸ்கூலுக்கு வருவே காலேஜ்க்கு வருவேன்ட்டு நான் கனவு கண்டுட்டு இருக்கேன்ல, நான் லூசு தான். ஏன் தீபி வம்பு கூட்டம் போட்டு இருக்க? ஆமால்ல, நான் தான் உன்னை தேவையில்லாம வம்பு கூட்டம் போட்டுட்டு இருக்கேன். பூமாரி, நீ பேசாம மீனாமா வீட்டுக்கு போயிடு சரியா? நீ நம்ம வீட்டுக்கு வரவே வேணாம். இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. நைட் நேரத்துல நான் தூங்க போறேன். அதான் நல்லா தெரியுமே உனக்கு, எப்படா தூங்க போலான்ட்டு தானே இருக்க. ஐயோ கடவுளே, நானே போறேன் தூங்குறதுக்கு. ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன.
அழாத பாப்பா. பூமாரி உள்ள வா.
மீனாமா, நான் கொஞ்ச நேரம் இங்க இருக்க போறேன். எனக்கு சாப்பிட்டது ஒரு மாதிரியா இருக்கு, அதனால நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு அப்புறமா வர்றேனே.
சரி ஓகே, நீ இருந்துட்டு வா. குட்டி நீ வா.
நானும் இங்க தான் பூமாரி அக்கா கூட தான் இருப்பேன். அவ எப்ப உள்ள வர்றாளோ அப்பதான் வருவேன்.
ஏ நீ இன்னும் சாப்பிடல, உள்ள வான்னு.
நான் கொஞ்சம் லேட்டா தான் சாப்பிட்டேன், எனக்கு பசிக்க கிடையாது. பூமாரி அக்கா, நீ என்னோட அக்கா தானே, சொல்ல வேண்டினா.
உன்னோட அக்கா தான் பாப்பா, நீ அழாத. பூமாரி நீ பாப்பா அழுதுகிட்டே இருக்காள்ல, நான் சாப்பாடு கொண்டு தர்றேன், அவளுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுறியா?
ஆ சரி மீனாம்மா, நீங்க கொண்டு எடுத்துட்டு வாங்க, நான் ஊட்டி விட்டுறேன்.
பாப்பா பூமாரி அக்கா கையால சாப்பிடுறியா?
ம் சரி, நான் பூமாரி அக்கா கையால தான் இனிமே சாப்பிடுவேன்.
ஆ அடம் பிடிக்காம சாப்பிடணும், புரியுதா?
ஆ சரி சரி. பாப்பா அழாம இரு. இல்ல பூமாரி அக்கா, அந்த அக்கா என்னெல்லாம் பேசிட்டு போறேன்னு பாத்தியா? நீ என் அக்கா தானே, என் வீட்ல தானே வந்திருப்ப. ஆமா, அவ சும்மா அப்படி பேசுவா, நீ அவ பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாத, அழாத. அப்போ அவ சும்மா தான் பேசிட்டு போதா அந்த அக்கா? அப்ப நீ எங்க வீட்ல தான் கண்டிப்பா இருப்பீல? ஆமா இருப்பேன், அழாத. அப்போ சரி.
ஐயோ இப்பவே இவ்வளோ சண்டை வருதே, பூமாரி வீட்டில் வந்து இருக்கிறத நினச்சா என்ன செய்யவோ தெரியல. பூமாரி கிட்ட எப்படி இதை பற்றி பேசுறது? நம்ம வீட்டில் வந்து அவள் இருன்ட்டு சொன்னால் இருப்பாளா, இல்லை அந்த பூமாரி விடுவாளா, இல்லை அங்கே இருக்கவங்க விடுவாங்களான்ட்டு பெரிய குழப்படியாக இருக்க. எப்படினாலும் இன்னும் கொஞ்ச நாள் போனால் பூமாரி நம்ம கூட வந்து இருக்கிறது தான் நல்லது. அவள் அப்பா கூட இல்லாமல் எவ்வளோ நாளைக்கு தான் அந்த வீட்டில் பிரிஞ்சே இருக்க முடியும்? நம்ம பாப்பாவுக்கும் ஒரு துணையாக இருக்கணும்னா பூமாரி நம்ம வீட்டுக்கு வர்றது தான் நல்லது. எப்படியாச்சும் பூமாரி கிட்ட இதை பற்றி பேசி ஆகணும். அவன் நோ சொன்னாலுமே நம்ம எப்படியாவது எடுத்து சொல்லி பூமாரி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். ஏற்கனவே இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் காலேஜெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து போனால் தான் கரெக்டாக இருக்கும். பார்ப்போம் எப்படின்னுட்டு. பூமாரி இதுக்கும் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவள் அப்பா கூட இருக்கிறது தான் நல்லது. எவ்வளோ நாளைக்கு அந்த வீட்டில் தனியாகவே இருப்பா? அம்மா அப்பா எல்லார் கூடயும் தீபி இருக்கையில் அவளுக்கு ஒரு ஆசை இருக்க தானே செய்யும். எப்படியாச்சும் கூட்டு போகிறதுக்கு வழி பார்க்கணும்.